Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு. இது வந்து சமூக நீதி பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகளில் சமையல் உதவியாளருக்கு தான் வந்து இந்த போஸ்டிங்க்கு ஆள் எடுக்க போகிறாங்க. இது வந்து பிற்படுத்தப்பட்ட நல ஆணையர் வந்து இந்த போஸ்டிங்க்கு வந்து ஆள் ஃபில் பண்ணுங்கள், இந்த காலி பணியிடங்களை ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதுமே வந்து இந்த பள்ளி மற்றும் கல்லூரி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு இடத்துல வந்து இருக்குது. இங்கே வந்து தங்கி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி மூணு வேளையுமே சமைச்சு கொடுக்குற மாதிரி சமையல் உதவியாளர் தான் வந்து கேட்குறாங்க. பள்ளிகளுக்கு வந்து ரெண்டு சமையல் உதவியாளரும், கல்லூரிகளுக்கும் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு பேர் அல்லது ஒரு பேர். இப்போ பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய அந்த மாணவர் மாணவி விடுதிகளுக்கு பெண் சமையல் உதவியாளர் தான். அதே மாதிரி மாணவர் படிக்கக்கூடிய விடுதிக்கு வந்து ஆண் சமையல் உதவியாளர் வந்து கேட்குறாங்க. சீக்கிரமாகவே இதனுடைய ஃபுல் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. எந்தெந்த மாவட்டத்தில் எங்கெங்கே வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து சொல்லுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலைவாய்ப்பை தேடி அலையக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you friends.